குயிலியையும் பற்றி நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏறக்குறைய உலகத்தின் முதல் தற்கொலை போராளி என்று சொன்னால் அது என் தாய் வீரத்தாய் குயிலிதான். இன்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஏறக்குறைய தற்கொலை போராளி என்ற வார்த்தைகளின் பிரயோகம் எப்படி வந்தது தெரியுமா? 1939ஆம் ஆண்டு ஏறக்குறைய இரண்டாம் உலக போர் சமயத்தில் ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இடையே நடந்த நீர்மூழ்கி கப்பல் சண்டையிலே, யுத்தத்திலே ஜப்பான் வீரர்கள் நடத்திய முதல் தாக்குதல் தான் உலகத்தின் தற்கொலை தாக்குதல் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, அது உண்மையல்ல. ஏறக்குறைய 160 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1780களிலே தன்னுடைய தன்னுயிர் தந்து மண்ணுயிர் காத்தவள் அன்னை குயிலி. நினைத்து பாருங்கள், இன்று சிவகங்கையை மீட்டெடுத்த அன்னை வேலு நாச்சியார் இருக்கிறார் என்று சொன்னால் வேலு நாச்சியாரின் வெற்றி, சிவகங்கை சீமையின் மண்ணின் வெற்றி குயிலியின் தியாகத்தால் விளைந்தது. எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை அல்ல, சாதாரண ஒரு பெண்ணாக இருந்தவர், அவருடைய படையிலே சேர்ந்தவர், பின்னாளில் மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் செய்தார். அவருக்கு வேலு நாச்சியார், அன்னை வேலு நாச்சியாருக்கு போர் பயிற்சி அளித்த சிலம்புவாதியாரினுடைய சூழ்ச்சியை அடையாளம் காட்டியவர் குயிலி. அதற்கு பின்னால் ஒருமுறை அன்னை வேலு நாச்சியார் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவளை குத்த முயன்ற ஒருவரிடமிருந்து அவளை காப்பாற்றியவள் தாய் குயிலி. அதற்கப்புறம் வேலு நாச்சியாரும் வெள்ளச்சியும் தப்பியோடும் பொழுது அவளை ஆங்கிலேயர்கள் பிடித்த பொழுது ஆங்கிலேயனுடைய கையை குருவாளால் வெட்டி அடுத்த நிமிடமே அவளை காப்பாற்றியவள் குயிலி. ஆனால் குயிலியின் தியாகம், குயிலியின் அறிவு கூர்மை எதில் நிலைத்து நிற்கிறது இருக்கிறது சொன்னால், ஏறக்குறைய சிவகங்கை சீமையை ஆங்கிலேயரிடம் எந்த மண்ணையெல்லாம் இழந்தாலோ அந்த அனைத்து மண்ணையும் வேலு நாச்சியார் மீட்டாள் என்று சொன்னால் அதற்கு குயிலியின் தியாகம் மிகப்பெரியது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்றின் பக்கங்களில் குயிலியை பற்றிய குறிப்புகள் அவ்வளவாக இல்லை, இப்பொழுதுதான் வர ஆரம்பித்திருக்கின்றது. மிகப்பெரிய சண்டை, போர் படை தயாராக இருக்கிறது வேலு நாச்சியாருக்காக. திப்பு சுல்தானின் படை வந்திருக்கின்றது, கோபாலநாயக்கரின் படை வந்திருக்கிறது. வீரத்தின் விளைநிலமாம் எனது மருது சகோதரர்களின் படை வெளியே காத்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு படைகளும் திரண்டிருக்கின்ற பொழுது குயிலியின் தலைமையிலே வாள்படை தயாராகி இருக்கிறது. வாள்படை, வீச்சருவாள் படை, களரிப்படை என்ற அனைத்து படைகளும் வழிநடுங்க காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் முறியடிக்கிறார்கள். கோச்சடையிலே சென்று ஆங்கிலேயனுக்கு துணை புரிந்த மல்லாரி ராயனை வென்றுவிட்டு அடுத்தடுத்த போர்களிலுமே ராணி வேலு நாச்சியாரும் குயிலியும் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்று வருகிறார்கள். ஆனால் சிவகங்கைக்குள் நுழைய முடியவில்லை. சிவகங்கைக்குள் நுழைய முடியவில்லை என்றால் உடனடியாக அவள் செய்கிறாள், போகிறாள். சிவகங்கைக்குள் உள்ளே போய் அந்த நிமிடம் அடுத்த நாள் விஜயதசமி விழா நடக்கின்றது. ஆகவே அடிக்கொரு ஆளாக ஆங்கிலேயன் நிப்பாட்டி வைத்திருக்கின்றான். இது என்றுமே செய்துவிட முடியாத ஆயுத கிடங்குகள் தயாராக இருக்கின்ற என்று சொன்ன உடனே அந்த வாழுகின்ற வயதிலே தன்னுடைய இளமையை பற்றி கவலைப்படாமல், தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் அந்த பெண் என்ன செய்தாள்? மறைந்திருந்து விஜயதசமி விழாவிற்கு வேலு நாச்சியாரின் தலைமையிலே போன பொழுது அனைவரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விழாவிலே கோவிலிலே அனைவரும் கலைந்து செல்லும் பொழுது வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி வேலு நாச்சியாரின் படைகள், பெண்கள் படை முன்னேறி பரங்கியரின் தலைகளை கொல்லும் பொழுது அந்த குயிலி என்ன செய்தால் தெரியுமா? அங்கே இருந்த விளக்கில் இருந்த எண்ணெயெல்லாம் தன் உடம்பிலே ஊற்றிக்கொண்டு அத்தனை வெடிபொருள்களும் அத்தனை பீரங்கிகளையும் இதை எதிர்த்து நம்மால் முடியாது, இதை என்ன செய்து விட முடியும், தன்னுடைய மதியுகத்தால் அங்கே குதித்து அந்த அனைத்து ஆயுத கிடங்குகளையும் பஸ்பமாக்கினாள். சகோதரர்களே, அதில் விளைந்ததுதான் தன்னுயிர் கொடுத்து மண்ணுயிரை காத்த குயிலி வாழ்ந்த பூமி இது. ஆண்டாள் திருப்பாவை பாடியது போல் சகோதரிகளே சகோதரர்களே, நாமும் கந்த சஷ்டி கவசம் பாடுவோம். மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கின்றேன், தமிழகம் வேறு வேறு மண் அல்ல, தமிழகம் ஆன்மீக பூமியாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் நமது பெண்களும் நமது காவி உடன்பிறப்புகளும் மனது வைத்தால் இந்த நாள் வரலாற்றின் தமிழகத்தின் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.